بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, ரமதான் 12வது நோன்பை நாம் நோற்ற நிலையில் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நேற்றும் இன்றும் சிறார்கள், அதே போன்று சிறுமிகள் குர்ஆனுடைய அத்தியாயங்கள், அதே போன்று துவாக்கள், அந்த போட்டிகள் நடைபெற்று அழகான முறையிலே நமக்கு முன்னால் அவர்கள் குர்ஆனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவாக்களையும் இங்கே ஓதி காண்பித்தார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படியான போட்டிகள் நாம் வைப்பதற்குரிய முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால், குர்ஆனுடன் நாம் அனைவரும் குடும்பமாக தொடர்பை ஏற்படுத்த வேண்டும். வீட்டிலே ஒரு வீடு என்பது எப்பொழுதும் குர்ஆன் ஓதப்படக்கூடிய, அல்லாஹ்வுடைய கலாம் ஞாபகப்படுத்தக்கூடிய வீடாக நம்முடைய வீடு இருக்க வேண்டும். அதே போல நாமும் அதிகம் அதிகம் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, குர்ஆனுடைய வசனங்களை படிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். துவாக்கள் மனனம் அந்த போட்டி வைப்பதற்குரிய காரணம் என்னென்றால், அன்றாடம் நாம் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் காலையிலும் மாலையிலும் இரவில் எல்லா நிலைமைகளிலும் நாம் ஓதுவதற்குரிய துவாக்களை, திக்ருகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே நம்மில் எத்தனை பேர் காலை மாலை ஔராதுகளை ஓதி வருகிறோம்? இரவில் ஓதக்கூடிய அதுக்கார்கள் துவாக்களை நம்மில் எத்தனை பேர் ஓதி வருகிறோம்? அன்புக்குரியவர்களே, எனவே இப்படி ஒரு விழிப்புணர்வு ஊட்டுவதற்காக, அதற்காக வேண்டித்தான் இந்த போட்டிகள் வைக்கப்படுகிறது. எனவே குர்ஆனை விட்டும் தூரமானவர்களாக நாம் இருந்தால் குர்ஆனின் பக்கம் நாங்கள் நெருக்கமாக வேண்டும். துவாக்கள் திக்ருகளை விட்டும் இறை நினைவை விட்டும் தூரமானவர்களாக நாம் இருந்தால் அல்லாஹ்வுடைய அந்த நினைவின் பக்கம், திக்ரின் பக்கம் நாங்கள் நெருங்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, சூரா ஃபாத்திர் 29வது வசனம். அல்லாஹ் தஆலா அந்த வசனத்திலே மூன்று முக்கியமான வணக்கங்களை சொல்லிவிட்டு, அது நஷ்டமடையாத வியாபாரம் என்று சொல்கிறார். மூன்று வணக்கங்களை இந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். யாரெல்லாம் அந்த வணக்கங்களை உலகத்திலே கடைபிடிப்பார்களோ, அதிகம் அதிகம் எடுத்து நடப்பார்களோ, அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நஷ்டமடையாத வியாபாரத்தை செய்து விட்டார்கள். அந்த வியாபாரத்துக்குரிய முழு லாபங்களை அவர்கள் அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய மன்னரை அந்த வாழ்க்கையில் அதிலே கண்டுகொள்வார்கள். நாளை மறுமையில் அதற்குரிய லாபங்களை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். அது என்ன வசனம் தெரியுமா? அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ் வ அகாமுஸ் ஸலாஹ் வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியா யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர். மூன்று வணக்கங்களை சொன்னாங்க. அதுல முதலாவது என்ன? இந்த குர்ஆனை பற்றி எல்லாம் சொல்கிறான். முதல் வணக்கம் என்ன? அல் குர்ஆன். இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ், அல்லாஹ்வுடைய அந்த வேதத்தை ஓதக்கூடியவர்கள். இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா அதாவது யத்லூன என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். உங்களுக்கு தெரியும், வாசிப்பதற்கு அரபியில் என்ன சொல்லுவாங்க? நபி அவர்களுக்கு முதலாவது வசனம் எந்த வசனம் விளங்கிச்சு? இக்ரா, வாசிப்பீராக, ஓதுவீராக, படிப்பீராக, அப்படியா இல்லையா? அப்ப அல் கிரா என்று சொல்லுவோம். நபி அவர்கள் சொன்னாங்க, மன் கரா ஹரஃபன் மின் கிதாபில்லா, யார் அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ. அப்ப குர்ஆனை ஓதுவதற்கும் வாசிப்பதற்கும் அல் கிரா என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். ஆனால் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் இன்னும் சில இடங்களிலே தலா யத்லு என்ற வார்த்தையும் பயன்படுத்தியிருக்கிறார். யக்ரஊன, அதே விட யத்லூன, வயத்லூன, வயத்லூனஹு ஹக்க திலாவத்திஹி, இப்படி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறார். அவர்கள் உண்மையான முறையில் அந்த குர்ஆனை வேதத்தை ஓதுவார்கள். அப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறார், இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதக்கூடியவர்கள். அப்ப கிராஅத் என்பதற்கும் திலாவத் என்பதற்குரிய வித்தியாசம் என்ன தெரியுமா? கிராஅத் என்று சொன்னாலும் படிப்பது, வாசிப்பது, ஓதுவது. ஆனா கிராஅத் என்ற வார்த்தையை அது குர்ஆனுக்கும் பயன்படுத்த முடியும். குர்ஆன் அல்லாத ஏனைய நூல்களை வாசிப்பதற்கும் கிராஅத் சொல்லலாம். கிராஅத்துல் குர்ஆன் என்றால் குர்ஆனை வாசித்தல், கிராஅத்துல் ஹதீஸ் ஹதீஸை வாசித்தல், கிராஅத்துல் குதுப் நூல்களை புத்தகங்களை வாசித்தல். ஆனால் திலாவத் என்ற வார்த்தை இருக்கிறது, அதை குர்ஆனுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். யாருக்கும் திலாவத்துல் ஹதீஸ் என்று சொல்ல முடியாது, திலாவத்துல் குத்துப் என்று சொல்ல முடியாது. ஏன் அல்லாஹ் தஆலா இந்த வார்த்தையை சொல்றான்னு சொன்னால், தலா யத்லு என்ற அந்த அரபு வார்த்தை ஓதுவதுடன் நாம் அதை முடிப்பதற்கு சொல்வதல்ல. கிராஅத் என்று சொன்னால் ஒருவர் வாசித்தால் அதோட முடிஞ்சு. திலாவத் என்று சொன்னால் குர்ஆனை நாம் ஓதுவதுடன் வாசிப்பதுடன் நாம் நிறுத்துவதில்லை. தலா என்று சொன்னால் தொடர்ந்து அதை நாம் பயணிக்க வேண்டும். அதற்குத்தான் அந்த வார்த்தை பயன்படுத்துவது. என் அன்புக்குரியவர்களே, குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக பயணிக்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு நிலைமைகளுக்கும் அல் குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையாக அமைய வேண்டும். அதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் தஆலா இந்த வார்த்தையை சொல்கிறான். அப்ப இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுகிறார்களோ, வ அகாமுஸ் ஸலா, தொழுகையை இகாமத் சரிவர நிலை நாட்டுகிறார்களோ. அடுத்ததாக வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும், நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றில். நீங்க பாப்பீங்க குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா எங்கெல்லாம் சதக்காவை, தர்மத்தை, ஜகாத்தை குறிப்பிடுவானோ, நீங்கள் சம்பாதித்தவைகள் அதில் சொல்ல மாட்டார். எப்படி சொல்வார்? வமிம்மா ரஸக்னாஹும், நாம் உங்களுக்கு வழங்கியவற்றில். அப்ப அல்லாஹ் தஆலா நமக்கு தந்தவைகளில், நாம் உங்களுக்கு வழங்கியவற்றில் யாரெல்லாம் சிர்ரன் வஅலானியா, ரகசியமாகவும் அதே போன்று பகிரங்கமாகவும் வெளிரங்கமாகவும் செலவு செய்வார்களோ, இவர்களெல்லாம் யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர், அல்லாஹ்விடத்திலே நஷ்டமடையாத வியாபாரத்தை ஆதரவு வைக்கிறார்கள். நாளை மறுமையில் நாம் ஓதிய குர்ஆன், நாம் கற்றுக்கொண்ட குர்ஆன், நாம் நல்லுணர்வு பெற்ற அந்த குர்ஆன், எந்த குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையாக அமைந்ததோ அந்த குர்ஆன் நம்முடைய கபரிலே நமக்கு நூர் பிரகாசத்தை தரும். மறுமையில் இந்த குர்ஆன் அல்லாஹ்விடத்திலே நமக்காக வாதாடும்.
அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல் குர்ஆனு வஸ்ஸியாம், குர்ஆனும் நோன்பும், அல் குர்ஆன் அதே போன்று நோன்பு, யஷ்ஃபஆனி யௌமல் கியாமத்தி லில் அப்த், ஒரு அடியானுக்காக நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்யும், அல்லாஹ்விடத்திலே வாதாடும், அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, நாளை மறுமையில் நமக்காக அல்லாஹ்விடத்திலே பேசக்கூடியவர்கள், அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யக்கூடியவர்கள் யார்? ஒன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அடுத்ததாக நம்முடைய நல்லமல்கள். யாரு? நம்முடைய நல்லமல்கள் தான் அல்லாஹ்விடத்திலே நமக்காக வாதாடும். அன்புக்குரியவர்களே, உலகத்திலே நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் வந்தால், ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் நமக்காக நிற்பதற்கு, நாம் ஏதாவது சிரமங்களில் நெருக்கடிகளில் மாட்டிக்கொள்ளும் பொழுது நமக்காக வேண்டி உதவி செய்வதற்கு, வாதாடுவதற்கு பலர் வருவார்கள், நமது உறவினர்கள், நமது நண்பர்கள். ஆனால் நாளை மறுமையில் யாரும் யாருக்கும் எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது. அல்லாஹ் தஆலா யாருக்கு நாடுகிறானோ அவர்களை தவிர யாருக்கும் யாரும் எந்த உதவியும் செய்ய முடியாத அந்த நாளில் நாம் குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையாக இருந்தால், குர்ஆனுடன் நாம் தொடர்புடையவர்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த குர்ஆன் நமக்காக வேறு எல்லாவற்றிலே பரிந்துரை செய்யும். அதே போலதான் தொழுகைகளை, கடமையான தொழுகைகளை சரிவர நிறைவேற்றினால், உபரியான தொழுகைகளை அதிகப்படுத்தினால் அதனுடைய லாபங்களை, நன்மைகளை நாளை மறுமையில் கண்டுகொள்வோம். அதே போல நம்முடைய சக்திக்கேற்ப நாம் தர்மம் செய்தால் அந்த தர்மத்துடைய நற்கூலிகளையும் நன்மைகளையும் அதிகமான லாபங்களாக நாளை மறுமையில் நாம் கண்டுகொள்வோம். நம்முடைய வீடுகளில் குர்ஆன் ஓதப்படுகிறதா? ஒவ்வொருத்தரும் உங்கள்கிட்ட கேள்வி கேட்டுக்கொள்ளுங்க. நம்முடைய வீடுகளில் அல் குர்ஆன் ஓதப்படுகிறதா? அல் குர்ஆன் வாசிக்கப்படுகிறதா? அல்லாஹ்வை திக்ர் செய்யப்படக்கூடிய வீடுகளாக நம்முடைய வீடுகள் இருக்கிறதா? அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் நமது வீட்டுக்கு போன் பண்ணி பேசுகிறோம். நமது மனைவி மக்களோட, நமது நெருங்கிய இறந்த உறவுகளோட நாம் என்ன செய்கிறோம்? பேசுகிறோம். சிலர் மனுத்தியால கலந்து பேசுவாங்க, அப்படி பேசுறது தப்பு கிடையாது. மார்க்கத்துல தடுக்கப்பட்ட விஷயம் அல்ல. ஆனால் நம்மில் எத்தனை பேர் நாம் வீட்டுக்கு கோல் பண்ணி பேசும் பொழுதோ நம்முடைய மனைவி மக்களிடத்திலே, நமது நெருங்கிய உறவினர்களிடத்திலே, இப்ப 12வது நோன்பை கழிச்சிருக்கிறோம், நம்ம இந்த கேள்வியை கேட்டிருக்கிறோமா? இவ்வளவு நாள் நோன்பு ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் குர்ஆனில் எவ்வளவு நீங்க ஓதி இருக்கிறீங்க, எந்த அளவு குர்ஆனை படிச்சிருக்கிறீங்க, சரியான முறையில் தொழுகிறீர்களா, அதாவது கியாமுல்லைல் இரவு நேர தொழுகையை சரிவர நிறைவேற்றுகிறீர்களா என்று நம்மில் எத்தனை பேர் கேள்வி கேட்டிருக்கிறோம்? அன்புக்குரியவர்களே, நம்முடைய வீடு இறை நினைவுள்ள வீடாக இருக்க வேண்டும். அதிகம் அதிகம் அல்லாஹ்வை திக்ரு செய்யப்படக்கூடிய வீடாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் ஷைத்தானியத் நம்முடைய வீட்டுக்குள்ளே வந்துவிடும். ஷைத்தானுடைய தீண்டுதல்கள், அவனுடைய தீங்குகள், அவனுடைய கெடுதிகள் எல்லாம் நம்முடைய வீட்டுக்குள்ளே வந்துவிடும். நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அதாவது இக்ராஉ சூரத்தல் பக்கரா, அல் குர்ஆனில் நீங்கள் சூரா பக்கரா அத்தியாயத்தை உங்களுடைய வீட்டிலே ஓதுங்கள். எந்த வீட்டில் சூரா பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் யன்ஃபிர் விரண்டோடுகிறார் என்று சொல்றாங்க. எந்த வீட்டுல சூரா பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டை விட்டும் ஷைத்தான் விரண்டோடுகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வீடுகளில் அல் குர்ஆன் ஒரு நாளைக்கு எந்த அளவுக்கு ஓதப்படுகிறது? அதான் நம்மளாம் சொல்லுவோம், முன்பொரு காலம் இருந்துச்சுன்னு சொல்லுவோம். மகரிபுடைய இஷாவுடைய நேரத்துல, அந்த இடைப்பட்ட நேரத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடுகளிலும் அல் குர்ஆன் ஓதக்கூடிய சத்தம் கேட்கும். அதாவது 20-30 வருடங்களுக்கு முன்னாடி போன தமிழ்நாடுகள்ல தான், அதே நம்ம இலங்கையில தான் மகரிப் இஷாவுடைய தொழுகைக்கு அந்த நேரத்தை பார்த்தோம்னு சொன்னா வீடுகள் எல்லாம் என்ன சத்தம் கேட்கும் சொல்லுங்க? என்ன சத்தம் கேட்கும்? சத்தமா சொல்லுங்க. குர்ஆன் சத்தம் தான் கேட்கும். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூட சொல்லியிருக்கிறார்கள், உங்களுடைய பிள்ளைகளை மகரிபுடைய நேரத்துக்கு பின்னால் வெளியே அனுப்பாதீர்கள்.
வெளியே சுற்றி திரிய விடாதீர்கள். ஏன் தெரியுமா? அந்த நேரத்திலே அந்த குழந்தைகளுக்கு ஷைத்தானுடைய தீண்டுதல் ஏற்படும் என்று சொல்றாங்க. அதனால என்னமோ தெரியா, நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெற்றோர்கள் அவர்கள் எல்லாம் மக்ரிப் இஷாவுடைய நேரத்தில குழந்தைகள், பிள்ளைகள், பெரியவர்கள் எல்லாம் குர்ஆனை கையில் எடுத்து ஓதிக்கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அதே மக்ரிப் இஷா டைம் நேரத்துல வந்து நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் டியூஷனுக்காக வேண்டி சந்தி சந்தியாக வாகனங்கள்ல போய் ஏறுறதும் வாகனங்கள்ல வந்து இறங்குறதும், அந்த நேரத்துல பார்த்தா டியூஷன். அன்புக்குரியவர்களே, குர்ஆன் ஓதலன்னு கேட்டா அது போகிறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா ஸ்கூல் பாடங்கள் படிக்கிறதுக்கு எவ்வளவு வேலை இருக்கு, டியூஷன் கிளாஸ் இருக்கு, அந்த கிளாஸ் இந்த கிளாஸ். அன்புக்குரியவர்களே, அது தப்பு கிடையாது. அதாவது நாம் உலக கல்வியை நாம் நமது குழந்தைகளுக்கு, நமது பிள்ளைகளுக்கு வழங்குவதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் உலகத்துடைய எல்லா கல்விகளையும் நாம் கொடுத்துவிட்டு குர்ஆனுடைய கல்வி, மார்க்க கல்வியை நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய மனைவி மக்களுக்கு நாம் வழங்கவில்லை என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, நாளை மறுமையில் நாம் அல்லாஹ்விடத்திலே குற்றம் பிடிக்கப்படுவோம். பார்த்து பார்த்து நாங்கள் உலகத்திலே அனைத்தையும் கொடுத்த நமது மனைவி நாளை மறுமையில் நமக்கு எதிராக அல்லாஹ்விடத்திலே வந்து சாட்சி சொல்வாள். யா அல்லாஹ், என்னுடைய கணவர் எனக்கு எல்லாம் தந்தார், ஆனால் மார்க்கத்தை எனக்கு சொல்லித் தரவில்லை. நம்முடைய பிள்ளைகள் சொல்லும், யா அல்லாஹ், எனது அம்மா அப்பா, என்னுடைய பெற்றோர் எனக்கு எல்லாம் தந்தார்கள், நான் விரும்பி கேட்டாலே, விரும்பி கேட்டது, விரும்பி கேட்காதது எல்லாம் வாங்கி தந்தார்கள், ஆனால் குர்ஆனை எனக்கு தரவில்லை, மார்க்க கல்வியை எனக்கு ஊட்டவில்லை என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, நாம் அனைவரும் அல்லாஹ்விடத்திலே குற்றம் பிடிக்கப்படுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதாவது அல்லாஹ்வை நினைவுபடுத்தப்படக்கூடிய வீட்டுக்கும் அல்லாஹ்வை திக்ரு செய்யப்படாத வீட்டுக்கும் உதாரணம் சொல்றாங்க. கல் பைத்தில் ஹரிபன் சொல்றாங்க, பாலடைந்த வீடுன்னு சொல்றாங்க. அதாவது பாலடைந்த வீடுக்கு அது யாரும் போக மாட்டாங்க. பாலடைந்த வீட்டுக்குள்ள ஒரு வீடு வருஷ கணக்குல பாலடைஞ்சிருக்குன்னு சொன்னா அந்த வீட்டுல கெட்ட ஜின்களும் கெட்ட ஷைத்தான்களும் தான் குடியிருக்கும்.
அப்ப அல்லாஹ்வை திக்ர் செய்யப்படாத வீடு, நம்ம நினைக்கிறோம் இது நம்முடைய ஊர்ல இருக்கக்கூடிய வீடுகள் மட்டும்தான் நினைக்கிறோம். அப்படி இல்ல, இங்க நாம இருக்கக்கூடிய ரூம்கள் நம்முடைய இங்க இருக்கக்கூடிய வீடுகளும் அதில் சேரும். என்றால் நாம் எந்த இடத்துல வசிக்கிறோமோ அந்த வசிப்பிடம், அந்த வீடு அல்லாஹ்வை நினைவு கூறவில்லை என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய கலாமும் திக்ரும் செய்யப்படவில்லை என்றால் அந்த வீடு பாழடைந்த வீடு என்று சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ் சொல்றாங்க, லா தஜ்அலு புயூத்தக்கும் மகாபிர், உங்களுடைய வீடுகளை நீங்கள் மக்பராக்களாக ஆக்கிடாதீர்கள். மக்பரான்னு சொன்ன என்ன? மக்பரான்னு சொன்னா மையவாடி. அப்ப உங்களோட வீடுகளை நீங்க என்ன செய்யுங்க, மையவாடிகளாக ஆக்கி விடாதீர்கள் என்று சொல்லிட்டு நபி அவங்க சொல்றாங்க, எந்த வீட்டில் சூரா பக்ரா ஓதப்படுமோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டோடுகிறான். அன்புக்குரியவர்களே, அல் குர்ஆன் எப்பொழுதும் நமது உள்ளத்திலும் நமது வீடுகளிலும் நமது வாழ்க்கையின் எல்லா நிலைமைகளிலும் அல் குர்ஆன் பிரதிபலிக்க வேண்டும். அல் குர்ஆன் வாழ்க்கையாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எப்படி துஆ செய்தாங்க? அல்லாஹும்ம அஜ்அலில் குர்ஆன ரபீஅ கல்பி வ நூர சத்ரி வ ஜலாஅ ஹுஸ்னி வ தஹாப ஹம்மி. நபி அவங்க துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், இந்த குர்ஆனின் மூலமாக இந்த குர்ஆனை என்னுடைய உள்ளத்துக்கு பிரகாசமாக ஆக்கிடு. இந்த குர்ஆன் என்னுடைய உள்ளத்திலே நூறை ஏற்படுத்த வேண்டும், பிரகாசத்தை ஏற்படுத்த வேண்டும். உள்ளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கெட்ட குணங்களையும் நீக்கி, உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவ இருள்களை நீக்கி என்னுடைய உள்ளத்திலே இந்த குர்ஆன் பிரகாசத்தை ஏற்படுத்த வேண்டும். வனூர சதுரி, என்னுடைய நெஞ்சிலே பிரகாசத்தை ஏற்படுத்த வேண்டும். உள்ளத்திலே வசந்தமாக, உள்ளத்தை வசந்தமாக்க வேண்டும். என்னுடைய நெஞ்சிலே உள்ளத்திலே பிரகாசத்தை ஏற்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, எனக்கு என்னென்ன கவலைகள் இருக்கிறதோ, என்னென்ன துன்பங்கள் இருக்கிறதோ அனைத்தையும் இந்த குர்ஆன் போக்க வேண்டும் என்று துஆ செய்தாங்க. அன்புக்குரியவர்களே, நம்முடைய கவலைகள், நம்முடைய பாவக்கரைகள் எல்லாம் அப்படியே இருக்குது என்று சொன்னா என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய கலாமை விட்டும் நாம் தூரமாகி விட்டோம். அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும், இறை நினைவை விட்டும் நாம் தூரமாகி விட்டோம். அன்புக்குரியவர்களே, எனவே அல் குர்ஆனை அதிகப்படுத்துவோம். காலை மாலை விக்கிர்களை நாமும் ஓதி வருவோம். நம்முடைய குழந்தைகளுக்கும் ஓதி வரச் செய்வோம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தூக்கத்துக்கு செல்வதற்கு முன்னால் என்னென்ன துவாக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்களோ எல்லா துவாக்களையும் மனனம் செய்து ஓதி வருவோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.